வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயருக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம பார்க்க போகிறது வார ராசி பலன் 17ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. மீனராசி. ஸோ மீனராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னும் போது உங்களது ராசி அதிபதி குரு வந்து ராசியிலே வக்கரமாக இருக்கும்போது உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பிடிவாதம் இருக்கும். தேவையில்லாத ஒரு பிடிவாதம், ஸ்ட்ரெஸ் இதெல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். இரண்டில் ராகு, ரெண்டில் ராகு வந்து இந்த சுக்கிரனுடைய சாரத்தில் 3 8ஆம் அதிபதியுடைய சாரத்தில் வந்து வாயில கெடுற ஆளாக இருக்குவீங்க. கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. ஏன்னா வந்து பேசும்போது ரொம்ப நான் தான் பெரிய ஆள், ஏய் கூயின்னு சொல்லி ஏதாச்சும் மிரட்டி விட்டுருவீங்க. ஸோ அதனால் வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு டென்ஷனை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கனால வாயை கொஞ்சம் கம்முன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். யாரோ சொன்னாங்களா, சரி யாரோ சொல்லட்டும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஏன்னா ராகு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போது அந்த 3 8லேயே வந்து சுக்கிரன் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிவிடும். அதனால் வந்து யாராச்சும் பேசும்போது எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் கிங்கு, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு மிதிக்கிறது, அடிக்கிறது, கத்துறதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் கத்திருவீங்க, ஆனால் கத்துப்பட்டவன் வந்து எங்கனாச்சும் உங்களை வந்து ஒரு குத்து குத்துவான். ஸோ அன்றைக்கி நீங்கள் மாட்டுவீங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பின்னாடி வேலை பார்ப்பாங்க, உஷாராக இருந்துக்கங்க. 3ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதியான சுக்கிரன் 8லேயே ஆட்சி இருக்கார், அதுவும் அஸ்தங்கமாக இருக்கார். ஸோ அதனால் பாசஸ் கிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க. மேலிடத்தில் உங்களை பற்றிய தகவல் எல்லாம் வந்து கொஞ்சம் தப்பாக போயிடும். ஸோ அதனால் மாட்டிப்பீங்க. கம்யூனிகேஷன்ஸில் வந்து தப்பாயிடும்ன்றனால ரொம்ப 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 உஷாராக இருக்க வேண்டிய விஷயம்தான். அது வந்து 3 8ஆம் அதிபதினும் போது இந்த லேடிஸ் சமாசாரங்களில் இருக்கிறவங்கலாம் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா என்றைக்குமே வந்து மீன லக்னக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் அந்த ஒரு சமாசாரத்துலலாம் கொஞ்சம் வீக்கு. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து, ஏன்னா வந்து அது ஒரு 12ஆம் ராசினும் போது அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிற போது மைண்டு ஃபுல்லாக கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குன்றனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 3 8ன்னும் போது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது தானாக வந்துடும். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 8ங்கிறதே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான விஷயம். அது வந்து சுக்கிரன் வந்து இது யாரை பெருசாக பாதிக்கும்னா, நீங்கள் மீன லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களா இருந்தால் பெரிய ஒரு பாதிப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. மற்றபடி 4ஆம் அதிபதியான புதன். ஸோ 4ஆம் அதிபதியான புதன் வந்து 7ல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயம்தான். வீடு, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அது ஒரு நல்ல விஷயந்தான். அதே நேரத்தில் வந்து செவ்வாய் 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து கூட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்பா அப்பா சம்மந்தமான விஷயத்துலையோ வெளிநாடு தொடர்பினாலேயோ ஒரு நல்ல ஹெல்ப் கிடைக்கும். அது ஒரு நல்ல விஷயந்தான். சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், சொத்துக்கள் உங்களுக்கு புதுசாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தாங்க.
ஐந்தாம் அதிபதிக்கு வந்து சனியுடைய பார்வை. அக்டோபர் 24க்கு மேலே குழந்தைகளுடைய கல்வி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அவங்க வந்து புது எனர்ஜெட்டிக்காக படிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வந்து சனி வக்கரமாக வக்கர நிவர்த்தி ஆயிடுச்சு அக்டோபர் 24லேருந்து. ஸோ அதனால வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி வந்து சூரியன். ஸோ ஆறாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 8இல் இருக்கிறதுனால வேலை செய்கிற இடங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகள் உங்களை போட்டு அவமானப்படுத்துறது, 4 பேர் முன்னாடி திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு சுக்கிரனும் சூரியனும் ஒன்றா இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். யார்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கூட கொஞ்சம் உஷாராக இருங்க. கொடுத்த கடனை வந்து கேட்குறதோ இல்லை கொடுக்கல் வாங்கலெல்லாம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா, ஏழாம் அதிபதியான புதன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது வீடு, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், மனைவி அவங்களாம் வந்து உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாகவே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு சிறப்பு தான். 8இல் கிட்டத்தட்ட வந்து கேது, சுக்கிரன், சூரியன்லாம் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப பெரிய பேராசைப்பட்டுக்கிட்டு ஏதாவது வந்து தலையை விட்டுக்கிட்டு ஐயோ குத்துதே குடையுதுன்றது ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் மெயினாக வந்து பேசும்போது உஷாராக பேசுங்க. எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் பெரிய ஆள், நான் தான் வஸ்தாதுன்னு சொல்லிட்டு சோல்டரை தூக்கிட்டு பேசிட்டிங்கன்னா டொமேல்னு அடிப்பாங்க. எங்கேருந்து அடித்தானே தெரியாது. அப்புறம் உங்களுக்கு தலை சுற்ற ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வந்து நடக்கும். நிறைய பேர்லாம் இருக்காங்க, வெளியில் காட்டிக்கவே மாட்டானுங்க. நீங்கள் திட்டும்போதெல்லாம் சைலண்ட்டாக வாங்கிப்பான். அதுக்கப்புறம் எங்கே குத்துருமோ அங்கே போய் குத்தி விட்டு போயிடுவானுங்க. அதுவும் உங்களுக்கே தெரியாது, புரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்சு வந்து என் நண்பர் ஒருத்தர், நல்ல ஒரு பெரிய பதவியில் இருந்தவர் தான் வச்சுக்கோமே, நல்ல பதவியில் இருந்தார், சேல்ஸில் இருந்தார். அவர் சேல்ஸில் இருக்க பசங்களெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி டார்ச்சர் பண்ணிடுவார். வேலையை விட்டு போ, வேலையை விட்டு போ. எவனோ ஒருத்தன் 3 பேர் சேர்ந்து அப்படியே கம்பளில் போட்டு கொடுத்தான், அவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. எப்படி பாருங்கள், கீழே இருக்கிறவன் சேர்ந்து மேலே இருக்கிறவன் வேலையை விட்டு தூக்கிட்டானுங்க. இந்த ஆள் இந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணான்னு சொல்லி அவர் பேசினதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், புரியுதுங்களா? நீங்கள் பாட்டு கத்துவீங்க, இவன் பாட்டு சைலண்ட்டாக ரெக்கார்ட் பண்ணி விட்டு பாஸ் என்ன பேச்சு பேசலாம் பாருங்க அப்படின்வான். டே இங்கே வா, என்ன அவனை இப்படி திட்டினியா? இல்லைங்கய்யா அவன் வேலை செய்யலை. ஏய் நீ திட்டினியா இல்லையா அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு பேசிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நடந்திருக்குன்றனால ஒரு விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அது யாரை மேஜராக பாதிக்கணும், சுக்கிர திசை புத்தி அந்தரங்க நடக்கிறவங்க, சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய பாதிப்புகள் இருக்கும். ரொம்ப உஷாராக இருங்க, ஓகேங்களா? மற்றபடி வந்து ஒன்பதாம் அதிபதி செவ்வாய். ஸோ ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு நாளில் இருக்கனால நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ஒரு சொத்துக்கள் வாங்குறது மாதிரி விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் வந்து வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ 10ஆம் அதிபதி குரு வந்து ராசியிலே இருக்கும்போது பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், பெருசாக வரப்போகிறேன் பெருசாக வரப்போகிறேன்னு நீங்கள் திட்டம் திட்டுவீங்க. பட் இருந்தாலும் அது வந்து ஒரு ஸ்லோவாக போகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். என்னடா அது எது நடக்க மாட்டேந்தே அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும். 11ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து சனி. 11ஆம் அதிபதி என்ன சனி வந்து உங்களுக்கு வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கனால நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. ஸோ பெரிய அளவில் வரணும், பெரிய முயற்சிகள் எடுங்க.
நேரம்ங்கிறது ரொம்ப கம்மி, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எவ்வளோ கூட முயற்சி, நாள் நட்சத்திரம்லாம் பார்க்கணும், அஷ்டமி நவமி பார்க்கணும், சந்திராஷ்டமம் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. சந்திராஷ்டமம்லாம் மிஞ்சி போனால் ஒரு 2 மணி நேரம் தான் பாதிக்குங்க, அதுக்கு மேலாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. அதெல்லாம் ரொம்ப பெருசாக எடுத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. தூக்கி போட்டு நீங்கள் பாட்டு உங்கள் முயற்சிகளை பண்ணிக்கிட்டே வாங்க. இன்றைக்கி விதைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா தான் நாளைக்கு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அப்பா இவ்வளோ பெரிய மரங்கள் இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறோம் என்ன பண்ணுறோம் யோசிச்சிங்கன்னா எதுவுமே பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ பண்ணுறதை வந்து தெளிவாக பண்ணிவிடுங்க. நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் உங்களிடம் இருக்கும். ஸோ பெரிய வளர்ச்சி பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.